So நிஃப்டியோட ஸ்பாட் சார்ட் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த நிஃப்டியோட ஸ்பாட் சார்ட்டை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ண போறோம். ஓவராலாக டெய்லி சார்ட்ல ட்ரெண்டு பார்க்கலாம். டெய்லி சார்ட்ல பார்த்தீங்கன்னா அது போயிட்டே இருக்கு. இல்லை, நான் ஒரு ட்ரெண்ட் லைன் வரையலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்னாக்கா இதுக்காக வரையக்கூடிய ஒரு லைன் அப்படின்றது இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அப்போ எது வரைக்கும் மேலே போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ மேலே பார்க்கும்போது இங்கிருந்து ஆரம்பிச்சு அது மேலே போயிட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுறேன். ஸோ இந்த பாட்டம்ல இருந்து நமக்கு இந்த பாட்டம் கனெக்ட் பண்ணி ஒரு கோடு வரைகிறேன். ஸோ உங்களுக்காக இங்கே ஒரு கோடு போட்டிருக்கேன். இந்த கோட்டை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரேன். அப்போ நான் சொன்ன nifty வந்து வலிமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது, இந்த ட்ரெண்ட் லைனை இன்னும் உடைக்கவில்லை, வலிமையாகத்தான் அது போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அப் ட்ரெண்ட் அப்படின்றது இன்னும் நமக்கு வலிமையாக தான் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா ஆம், இன்னும் வலிமையாக தான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு கேப் அப் ஆகி இறங்கிடுச்சு. ஸோ டுடே nifty அப்படின்னு எடுத்தோம்னா டுடே nifty என்ன நடந்தது? Gap up and went down. So நான் தொடர்ந்து சொல்லிட்டே வரேன். Whenever there is a gap up, whenever there is a gap up, then there is a possibility the share price can come down இல்லையா? கீழே உடைச்சு கீழே வரலாம் அப்படின்னு பார்க்கணும். So today bank Nifty gap up and went down அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ எப்படி ஹேண்டில் பண்றது? பொதுவா இந்த மாதிரி nifty மாதிரியான விஷயத்துல நம்ம ஹேண்டில் பண்றது ஒண்ணு, இன்னொன்று ஸ்கிரிப்புக்கு தனியாக ஹேண்டில் பண்ணணும். ரைட். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு விஷயமா என்ன பார்க்குறோம், நிஃப்டியினுடைய நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். நானும் உங்களுக்கு அது கொடுத்துட்டு வரேன். ஓகே, ஸோ nifty நான் எடுத்துட்டு இருக்கிறேன், ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் intraday மார்க்கெட் ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல போட்டு காமிச்சேன் உங்களுக்கு. அது ஒரு பெரிய உச்சத்தை தொற்றுக்கிறத பார்க்குறீங்க. இந்த இடத்துல ஏறி இறங்கி திரும்ப ஏறி இன்று மிகப்பெரிய உச்சத்தை அது தொற்றுக்கிறத பார்க்குறோம் இல்லையா? இன்னைக்கு ஹை ஆஃப் the டே அப்படின்னு சொல்றதாக இருந்தால் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 10,114 தான் ஹை.
லோ அப்படின்னு பார்த்தோம்னா 10,005. சரி, ஆக இந்த 10,000 உடைச்சு மேலே போனோடனே 10,000 சப்போர்ட்டா மாற முயற்சிக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரியா? 10,000 try to become support level அப்படின்றது. ஆனால் அதை அப்படியே எடுத்துக்கலாமா அப்படின்னா அப்படியே எடுத்துக்கூடாது. intraday ட்ரேட் எப்படி பண்றது அப்படின்றத கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா intraday ட்ரேட் அப்படின்றது என்ன? அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கிறது. முதல்ல நம்ம ஒரு கணக்கு துவக்கணும். ஒரு புரோக்கர் கிட்ட ட்ரேடிங் அக்கௌண்ட், டிமேட் அக்கௌண்ட்டை துவக்கின பிறகு கணக்குல பணம் இருக்கணும். உங்க அக்கௌண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா காலையில 9:15 இருந்து சாயந்தரம் 3 மணிக்குள்ள மார்க்கெட்டு ஆரம்பிச்சு முடியுது இல்லையா? அந்த நேரத்துக்குள்ள ஏதாவது குறிப்பிட்ட பங்கை வாங்கி விற்று லாபத்தை எடுக்கும் முறை தான் intraday அப்படின்னு நம்ம சொல்றோம் தனுஷ். ஓகேவா? ஸோ இன்னைக்கு nifty வந்து கேப் அப் ஆனது நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட டெய்லி சார்ட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 10,000 அப்படின்னு பார்க்கும்போது ஏறியாச்சு, 10,000 உடைச்சாச்சு, 10,150 தான் அடுத்தது. தொடர்ந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்தில் 10,000ன்றது உடனடியான ஆதரவாக இருக்கும். அது கீழே பார்க்கும்போது இந்த லைன் போட்டிருக்கு பாருங்க, 9,819 கூட வச்சுக்கலாம். ஓகே, அது ஏற்கனவே ஒரு 110 புள்ளிகள்லேருந்து 120 புள்ளிகள் கேப்பில் அதோட ஃபர்ஸ்ட் support ஜோன் வருது. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், support ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த support ஜோனை உடைச்சிடுச்சு அப்படின்னா அதனுடைய அந்த இறக்கம் வலிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட 700 என்ற எல்லையை நோக்கி போகலாம். அதாவது 9700 என்ற எல்லையை நோக்கி போகலாம். நம்ம கவனமாக இருக்கணும். 9700 உடைச்சிடுச்சுன்னா மிகப்பெரிய இறக்கம் வரலாம். சரியா? இப்போதைக்கு support லெவலில் தான் நம்ம கண்ணில் வச்சு மேலே போயிட்டே இருக்கு இல்லையா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்பாட் nifty யில் வந்து ஸ்பாட் nifty இதில் வந்து support லெவல் அப்படின்றத நம்ம எதை சொல்லலாம், 9700 அப்படின்றத சொல்லலாம். ஸோ இதை உடைக்காத வரைக்கும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மேலே தாக்கு பிடிக்கும். ஒருவேளை இது உடைக்கப்பட்டால் அப்படின்றது வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம், ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். ரைட்? ஸோ இப்போ நான் nifty பற்றி சொல்லிட்டே வரேன். மேலே இன்னும் தொடர்ந்தால் இன்னொரு 1000 புள்ளிகள் கூட ஏறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்கா? நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு nifty பற்றி பேசிட்டு இருக்கிறேன் நான். ஓகே, ஸோ nifty உங்களுக்கு தெளிவாக இருக்கா? இன்ட்ரா ட்ரேடிங் அமௌண்ட் loss எப்படி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்காரு. ஓகே, ஸோ ட்ரேடிங் பற்றி உங்களுக்கு சில வார்த்தைகள் நான் சொல்கிறேன், அதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னே நான் நீங்கள் கேட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ nifty கிளியராக இருக்கா? மோகன் சார் போட்டார் வழக்கம் போல. மோகன் sir, Kumar sir, okay, clear. So immediate resistance என்னவாக இருக்கலாம் அப்படின்றது தான் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த 150 அப்படின்றது இமீடியட் resistance, அதை உடச்சிடுச்சு இன்னும் மேலே இன்னொரு 150லேருந்து 300 200 பாயிண்ட் போகும்.
ஸோ இப்போதைக்கு nifty பொறுத்த வரைக்கும் கீழே 9700 support ஜோனாக நம்ம வச்சிருக்கிறோம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைய ஹை தான் resistance இல்லையா? ஸோ இப்போதைய ஹை தான் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது கீழே 9750னா மேலே 10,150 இல்லைன்னா 200. ஸோ இப்போதைக்கு இமீடியட் resistance அப்படின்னு பார்க்கும்போது 10,200. ஸோ இப்போ அப்படின்னா nifty என்ன ஆகும்? Nifty may move between. Okay, so இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது 9700 support and resistance 10,200. Okay, இப்படி தான் நம்ம இதை கையில் வச்சுக்கணும். தனுஷ் சார் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்புறேன். intraday ட்ரேடிங்கிறது 10 அந்த 9:15 இருந்து 10:30க்குள்ள வாங்கி வைக்கிறது. அதில் லாபமும் வரும் நஷ்டமும் வரும். அதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்கணும். சரியா? இதுதான் வந்து பொதுவாக நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கும் அது தெளிவாக புரியும்.